இப்ப விவசாய வேலைக்கு வந்துட்டு ஆம்பளை வந்து அதிகமா வேலைக்கு வர்றதை வந்து கம்மி பண்றாங்க அதுக்கு என்ன காரணம் என்ன காரணம்னா இலவசமா அரிசி கொடுத்தாங்களா சார் அதனால ஆம்பளை வந்து அண்டவட்ட வர மாட்டாங்க அரிப்பதற்கு வர மாட்டாங்க வேலைக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க முன்ன மாதிரியே இருந்தா நம்ம போனாதான் பொழப்பு ஏத்தணும் நம்ம சம்பாரிச்சு திங்கணும் அப்படின்னு ஆம்பளைக்கு அறிகுற வருவோம் இப்ப என்ன நம்ம குந்தி குடுத்துமோ பொம்பளை போவத்து வேலை செஞ்சு போட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு குந்திருக்காங்க ஆம்பளை தான் வசதியா இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்க ஆஹ் மிஷின் வச்சு அண்டை வெட்டுறாங்க நடவு நடுறாங்க களை எடுக்கிறது கூட வந்துருச்சு நாங்க விவசாயி இல்லாத ஏலப்பட்டவங்க எப்படி நாங்க பயிற்சல் பண்ணி நாங்க சாப்பிடுறது நாங்க இத பாத்து கிடந்தோம்னா எங்க வயிறு என்ன சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு வீட்டுக்கு வருமானம் ஆம்பளைங்க போய் வேலைக்கு போறது இல்லையா போறது இல்லையே எல்லா கொடுக்கு குடிச்சு விட்டு இலவச அரசு வந்துருச்சு அத வச்சு குழம்பு தண்ணி ஆக்கி ஆக்கட்டும் அப்படின்னு இருக்கிறாங்க இது மாதிரியே செஞ்சு கொடுத்தா நாங்க எப்படி பொழைப்படுத்துறது எப்படி பொண்ணை கட்டி கொடுக்கறது பவுன் வலை ஏறி போச்சு உப்பு அஞ்சு ரூபா வித்தா உப்பு இன்னைக்கு பன்னெண்டு ரூபா விக்குது அவங்க இங்க இருபது இருநூத்தி ஐம்பது ரூபாய் பணம் கொடுக்குறாங்க அது என்ன வாங்கி நாங்க குடும்பம் பண்றது பண்ண முடியாது எங்களால நாங்க என்ன செய்ய முடியும் இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்த என்ன அன்னைக்கு கடைக்கு எடுத்து போனோம்னா ஒரு பைசோட மிஞ்சமாடுது நாங்க எப்படி குடும்பம் நிர்வாகம்